Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு 41 சென்ட் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. உங்களுக்கு சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. 41 சென்ட்டுக்கே ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 அடி வருங்க. கார்னர் ப்ராப்பர்ட்டிங்க, ஊரடி பூமிங்க. பிஏபி வாய்க்கால் பாசனத்தோடு இருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. பக்கத்தில் வீடுகளும் இருக்குதுங்க. மொத்த ஏரியா 41 சென்ட்டுங்க. இது பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பூளவாடி பிரிவுன்னு ஒரு ஸ்டாப்புங்க. அதுக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து அரை கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வடக்கு மேற்குன்னு ரெண்டு சைடுமே ரோடு வேஸ் வந்துருங்க. கார்னராக வந்துடுதுங்க. ஊரடி பூமிங்க. பக்கத்துல எல்லாம் தென்னந்தோப்புலாம் இருக்குதுங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு தானுங்க. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு நல்ல இடங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்து வர டிஸ்டன்ஸ்லேயும் இந்த பூமி இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சைட் போடுறதுக்கு கூட யூஸ் ஆகுங்க. எல்லா பர்பஸ்க்குமே யூஸ் ஆகுங்க. குடோன் பர்பஸ்க்கு யூஸ் ஆகுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 41 சென்ட்டு சேர்ந்து 26 லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. குறைஞ்ச பட்ஜெட்டில் மெயின் ரோடுக்கு பக்கத்தில் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 944 260 59 63ங்க. நன்றி, வணக்கம்.